நம பார்வதீபதயே.
குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரா குரு சாட்சாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. அனைவருக்கும் வணக்கம். bakthi மற்றும் இறை சிந்தனைகளை தொடர்ந்து வழங்கி வரும் டெம்பிள் தர்ஷன் யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி கொள்கிறோம். இன்றைய நம் காஞ்சி மகான் பகுதியில் மகா பெரியவானுடைய அற்புத அனுபவத்தை தான் பார்க்க போகிறோம். Maha Periyava சின்ன சின்ன உயிர்களிடத்தில் கூட மிகுந்த anbu கொண்டிருந்தார். ஒரு முறை Maha Periyava மடத்தில் காலம்பர சமையல் செய்கிற இடத்துக்கு போகிறார். மகா பெரியவானுடைய வழக்கமான விஷயம் என்னென்னா, காலம்பர ஒரு 3:30-4 மணிக்கு எழுந்திருந்து ஸ்நானம் பண்ணிட்டு அன்னைக்கு உண்டான ஆச்சார அனுஷ்டானங்களை ஸ்ரத்தையாக பண்ணிண்டு அதுக்கப்புறம்தான் மற்றவாளுக்கு தரிசனம் தர்றது, இந்த விஷயங்கள்லாம் நடக்கும். இந்த பூஜை அனுஷ்டான கர்மங்களை எல்லாம் மிகுந்த அக்கறையோட Maha Periyava அணுகுவார். போதிய மட்டும் காலம்பர நீராடுறது குளிர்ந்த நீரில் தான் நீராடுறது வழக்கம். அது ஒரு மார்கழி மாதம், மிகுந்த குளிர். பெரியவா ஒரு 80+ ஏஜில் இருக்கிற ஒரு சமயம். மற்றவாள்லாம் பெரியவாளை வெந்நீர் வச்சு ஒரு போதிய அளவு ஒரு சூடான நீரில் நீங்கள் நீராடணும் பெரியவா, இல்லைன்னா ஜுரம் மாதிரி ஏதாவது வந்துருச்சுன்னா மற்றவாளுக்கு சிரமமாக இருக்கும், உங்களை தரிசனம் பண்ணுறவா உங்களை எதிர்பார்த்து வெவ்வேறு இடங்கள்லேருந்து வரா, நீங்கள் உடம்பு சரியில்லாமல் போயிடுத்துன்னா அது நல்லா இருக்காது பெரியவான்னு அவங்க ரொம்ப விரும்பி கேட்டுக்கிட்டதுனால சில சமயம் இந்த வெந்நீர் நீராடல் பண்ணுவார். அப்படி ஒரு முறை சமையல் கட்டு பக்கம் பெரியவா அப்படி நடந்து போகிறார். சமையல் பண்ணுற இடத்துல அந்த காலத்தில் அடுப்பு மூட்டி தான் எல்லா விஷயமும் பண்ணுவாள். அது மடத்தில் இந்த சம்பிரதாயங்கள் ரொம்ப ஃபாலோ பண்ணுவாள். அது ஒரு பெரிய அடுப்பு, அதில் அடுப்பு மூட்டி அதில் தான் வெந்நீர் எல்லாமே பண்ணுறது, மற்ற சமையல் பண்ணுறதும் அந்த அடுப்பு தான். அந்த அடுப்பு உள்ள ஏதோ ஒரு சவுண்டு கேட்டது பெரியவாளுக்கு. ஒரு இருட்டான பகுதி தான். பெரியவா அந்த சவுண்டை வச்சு அங்கே என்ன இருக்குது என்ன நடக்கிறது அப்படிங்கிறத பெரியவா புரிஞ்சின்றார். பெரியவா சமையல் கட்டிலிருந்து வெளியே வந்து அந்த சமையல்காரர்கிட்ட, இன்னைக்கு எனக்கு வெந்நீர் வைக்க வேண்டாம், விட்டுடு, நான் குளிர்ந்த நீர்லேயே நீராட போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டார் பெரியவா.
அவருக்கு கொஞ்சம் ஆச்சரியமாக இருந்தது. அல்லது பெரியவா குளிர்ந்த நீரில் நீராடுறது விரும்பி வெந்நீர் வைக்க வேண்டாம் அப்படி சொல்லிட்டார் அப்படின்னு அவர் நினைச்சார். மறுபடியும் பெரியவா அழுத்தமாக இன்னைக்கு அடுப்பு மூட்ட வேண்டாம் அப்படி சொல்லிட்டார். அடுப்பு மூட்ட வேண்டாம்னா இன்னைக்கு சமையல் எதுவும் பண்ண வேண்டாமா, பிக்ஷாவந்தனத்துக்கு கூட எதுவும் செய்ய வேண்டாமா பெரியவா அப்படின்னு அவர் ரொம்ப பணிவாக கேட்குறார். பெரியவா சொல்றார், அந்த அடுப்பை இன்னைக்கு மூட்ட வேண்டாம், வேணும்னா இரும்பு அடுப்பு இருக்கு இல்லையா, அதை வச்சு சமைச்சுக்கோ அப்படின்னு சொல்றார். இந்த சமையல்காரருக்கு அது ஒரு வித்தியாசமாகவும் பெரியவா சொல்றதுல ஒரு பெரிய அர்த்தம் இருக்கிறதாகவும் பட்டது. உடனே ஓடி போய் அந்த அடுப்பை பார்க்குறார். அடுப்பு ஏதாவது பால் பட்டு எடுத்தா, அடுப்பில் ஏதாவது தப்பான விஷயங்களை கண்டுட்டாரா அப்படிங்கிற மாதிரி எண்ணத்தோட அந்த சமையல்காரர் போய் பார்க்குறார். அந்த அடுப்பு சாம்பல்ல கதகதப்பில் ஒரு பூனை தன்னோட குட்டிகளோட படுத்திருக்கு. இதை வெறும் சத்தத்தை வச்சே பெரியவா உணர்ந்தார். அந்த குட்டிகளுக்கும் பூனைகளுக்கும் எந்த டிஸ்டர்ப் ஆகாம அதை பார்த்துக்கணும் அப்படிங்கிறதுக்காக அன்னைக்கு அடுப்பே மூட்ட வேணாம் அப்படின்னு பெரியவா சொல்லிட்டார். இது மாதிரியான கரிசனம் பெரியவாளுக்கு இயற்கையாகவே வந்துடும். அதனால தான் நம்ம கருணை கடல் அப்படி சொல்கிறோம். மகா பெரியவானுடைய சித்த சக்தி அப்படிங்கிறது அபரிவிதமானது. அவர் தன்னுடைய பக்தர்களின் துயர் தீர்க்க மட்டும்தான் அந்த சக்தியை பயன்படுத்துவார். அதுவும் தேவையான இடத்துல மட்டும்தான் அது வெளிப்படும். தனக்காக எதுவும் பண்ணிக்கவே மாட்டார். அப்படி பண்ணி அந்த விஷயத்தை பார்க்கிற வாய்ப்பு கிடைச்சா அது ஒரு பெரிய பாக்கியம்தான். கர்நாடகாவில் பெரியவா யாத்திரை போயிருந்த சமயம் ஒரு நதியில நீராட வேண்டி இருந்தது. காலம்பர நதியில நீராடிட்டு மற்ற விஷயங்கள்லாம் பெரியவா பண்ணுவார். ஆனால் அன்னைக்குன்னு அந்த நதியில வெள்ளம் பெருக்கெடுத்து ஓட ஆரம்பிச்சிருந்தது. எல்லோரும் சொன்னாங்க பெரியவாட்ட, பெரியவா கிணத்துல தண்ணி இறைச்சி அதுல நீராடலாம் பெரியவா, நதியில போய் நீராடணும் அப்படின்னா வெள்ளம் பயங்கரமா வருது, அதனால நமக்கான தோதுவான இடம் கிடைக்காது பெரியவா, ரிஸ்கா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பெரியவா கிட்ட எல்லாரும் சொல்றாங்க. ஆனா பெரியவா அது எதையும் காதுல வாங்கிக்கவே இல்லை. அவர் நதியில நீராட கிளம்பி போறார். எல்லோரும் பின்னாடியே போறாங்க. வெள்ளம் அதிகமாக வந்துன்னு இருக்கு. பெரியவாளை தடுக்கிறாங்க. பெரியவா எதுவும் பேசாம அந்த தண்ணி உள்ளே இறங்குறார்.
இறங்குனா தன்னுடைய தண்டம் எப்பயுமே பெரியவா வச்சிருப்பார், அதை கீழே வைக்க மாட்டாங்க. இந்த தண்டம் தான் இந்த மாதிரியான சன்னியாசிகளுக்கும் துறவிகளுக்கும் பலம் அப்படின்னு சொல்லலாம். அந்த தண்டத்தை அந்த நீரில் குத்துன மாதிரி வச்சுட்டு அதில் அந்த நதியினுடைய நீர் எடுத்து அபிஷேகம் பண்ணுறார். சில மந்திரங்களை பெரியவா உச்சரிக்கிறார். எல்லோரும் ஆச்சரியமாக பார்க்குறாங்க. தண்டத்தை அபிஷேகம் பண்ணி இது வரைக்கும் யாரும் பார்த்ததில்லை. பெரியவா எதுக்காக அதை பண்ணுறார் அப்படின்னு ஆச்சரியமாக எல்லோரும் நின்று பார்த்துட்டு இருக்கா. தண்டத்தை அபிஷேகம் பண்ணி முடித்த உடனே தண்டத்தை ஒரு பாறை மேலே வைக்கிறார் பெரியவா. வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடின்னு இருக்கு. அந்த தண்டத்தை எந்த நீரும் கொண்டு போகலை. தண்ணி அவ்வளோ வேகமாக அடிச்சுட்டு வந்தும் அந்த தண்டத்தை தள்ளி விடலை. அந்த தண்டம் வச்ச இடத்துல தண்ணியுடைய ஃபோர்ஸ் அப்படியே குறைஞ்சிருச்சு. பெரியவா அந்த இடத்துல நீராடினார். ஸ்நானமெல்லாம் முடிச்சுட்டு தண்டத்தை எடுத்துட்டு வெளியே வந்தார். அந்த நதி இப்போ அந்த இடத்துல வெள்ளப்பெருக்கோட ஓடிச்சு. இதை பார்க்கறதுக்கு மிகுந்த ஆச்சரியமாக இருந்தது எல்லோருக்கும். Maha Periyava தன்னுடைய சித்த சக்திகளை இது மாதிரியான தேவையான தருணங்களில் மட்டும்தான் வெளிப்படுத்துவார். மகா பெரியவானுடைய அற்புத சக்தியை அவரை பிரார்த்திக்கிற, அவரை bakthi பண்ணுற, அவரை நினைக்கிற எல்லா ஜீவன்களுக்குமே ஈஸியாக அபரிமிதமாக கிடைக்கும் அப்படிங்கிறது தான் எல்லோருக்கும் தெரிந்த விஷயம். மகா பெரியவானுடைய இந்த அற்புத சம்பவங்களை நாம் வீடியோ பதிவாக உருவாக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறது உங்களுக்கு எல்லாமே தெரிஞ்சது தான். இதில் நிறைய அன்பர்கள் இணைஞ்சிருக்காங்க. 36393, அதாவது 36,393 நாட்கள் Maha Periyava இந்த உலகத்தில் வாழ்ந்த நாட்களை மனதில் கொண்டு அவ்வளவு பக்தர்களை இணைச்சி இந்த மகா பெரும் கைங்கரியத்தை உருவாக்க திட்டமிட்டிருக்கோம். இதில் இணைஞ்சிருக்கிற அனைத்து அன்பர்களுக்கும் எங்களது அன்பு கலந்த நன்றி. மகா பெரியவானுடைய அனுக்கிரகத்தில் தான் நீங்கள் எல்லோரும் இணைஞ்சிருக்கிறதா நாங்கள் நம்புகிறோம். இந்த 36,393 பக்தர்களை முழுதாக இணைக்கிற வரைக்கும் இந்த கேம்பெயின் இருக்கும். இந்த காரியம், இந்த வீடியோ பதிவு பெரியவானுடைய 100 வருட கால சரித்திரத்தை இந்த உலகுக்கு எடுத்து சொல்கிற இந்த பதிவுக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு ஆசைப்படுறோம். இந்த கேம்பெயினில் நீங்கள் ஜாயின் பண்ணணுன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பருக்கு கால் பண்ணி அல்லது வாட்ஸ்அப் பண்ணி நிறைய விவரங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம்.
மகாபெரியவானுடைய அனுக்கிரகத்தில் இந்த குரூப்பில் இணைஞ்சு இந்த கைங்கரியத்தில் நாமளும் பங்கெடுக்கணும் அப்படிங்கிறது மகாபெரியவா கிட்ட நாம் வைக்கிற பிரார்த்தனை. bakthi மற்றும் இறை சிந்தனைகளை தொடர்ந்து அனுபவிக்க டெம்பிள் தர்ஷன் யூடியூப் சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.